அஜித் கமல் பாணியில் நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. எஸ், ஒன்றும் இல்லை, அவங்கள இனிமே வந்து லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஒரு பரபரப்பாக ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. சொல்ல நயன்தாரா தமிழ் சினிமாவில் ஐயா படம் மூலியமா அறிமுகமானவங்க. தொடர்ந்து அப்படியே ஒரு பெரிய பெரிய படங்கள்லாம் நடித்து முன்னணி நடிகையாகி நம்ம ரசிகர்களுடைய ஏகோபித்த ஆதரவுடன் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. விக்னேஷ் சிவனை ரொம்ப காலமாக காதலிச்சாங்க. அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அவரை. அதுக்கப்புறம் 2 குழந்தையும் அவங்களுக்கு பிறந்தது. அந்த 2 குழந்தையோட ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்க்கையை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமே அவங்களுடைய படங்கள் பெருசாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுது. இதற்கிடையே வந்து கடந்த ஒரு 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு முன்பு வந்து தனுஷனுடைய ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அந்த நயன்தாராவோட டாக்குமெண்ட்ரி படம் சம்பந்தமாக நானும் ரவுடி தான் படத்தினுடைய காட்சிகளை அதில் சேர்க்கறது தொடர்பாக 2 பேருக்குமான ஒரு பெரிய அறிக்கை போரே நடந்தது. அது கோர்ட்டு வரைக்கும் போய் அதுக்கு வந்து நஷ்டஈடு கேட்டு தனுஷ் வந்து அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காரு. அதில் வந்து 2 பேருக்கும் ஒரு பெரிய மனஸ்தாபம் ஏற்பட்டது. இப்படியே இருந்தது. அதே போல் வந்து விடாமுயற்சி படத்துலேருந்து விக்னேஷ் சிவன் வெளியேற்றப்பட்டார். அதற்கப்புறம் அஜித்துக்கும் நயன்தாராவுக்குமான அந்த நட்பும் பெரிய பிளவுல முடிஞ்சுது. ஸோ இப்படி இருந்துகிட்டு இருக்க காலகட்டத்தில் அட்லி டைரக்ஷனில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லி ஒரு பேன் இண்டியா படமாக வெளிவந்த ஜவான் படம் தான் நயன்தாராவுக்கு ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீன் படம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த படமுமே ரிலீஸ் ஆகலை. ஸோ ஒரு 4-5 படம் நடிச்சுட்டு இருந்தாங்க. அந்த 4-5 படமுமே ஷூட்டிங்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் இந்த லெவலில் இருக்குது, இன்னும் ரிலீஸ்க்கே வரல. ஸோ அவங்க ஸ்க்ரீனில் பார்த்து அரௌண்டு ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதற்கிடையே வந்து நயன்தாரா இப்போ மூக்குத்தி அம்மன் படத்தில் நடிக்கிறதா கமிட் ஆயிருக்காங்க. அது கூட அந்த டைரக்டர் ஆர்ஜே பாலாஜியை கைட்டி விட்டுட்டு அது கூட சண்டை போட்டு அவருக்கு பதிலாக இப்போ சுந்தர்சி அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. நயன்தாராவும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் சேர்ந்து அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இப்படி இண்டஸ்ட்ரியை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு ஒரு பரபரப்பான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, எப்போதுமே என் மேலே அன்பும் அளவும் கொடுத்துட்டு இருந்தீங்க, உங்களோட நிபந்தனையற்ற ஆதரவு என்னை இந்த லெவலில் கொண்டு போய் வச்சிருக்கு, ஒரு நடிகையாக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆனாலும் ஒரு நடிகையினுடைய பெயர் வந்து தான் அவங்களுக்கு பெரிய அடையாளமாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற விருதுகள், பட்டம் எல்லாமே இருந்தாலும் அந்த பேர் தான் கடைசி வரைக்கும் அவங்க கூட இருக்கும். நடிகையாக மட்டுமல்ல ஒரு தனி மனிதனாகவும் அப்படின்னு சொல்லி இனிமே என்னை லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்க வேண்டாம், நயன்தாரா அப்படின்னு சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே வந்து கடந்த ஆண்டு அஜித்குமார் ரொம்ப போல்டாக சொன்னார். அவர் பல விஷயங்களை முன்னாடியே சொன்னவர். அதே போல் இனிமே என்னை வந்து அல்டிமேட் ஸ்டார் இல்லாட்டினா தலை அப்படின்லாம் கூப்பிடாதீங்க, அஜித்குமார் அப்படின்னு கூப்பிடுங்க, இல்லை ஏகேன்னு கூப்பிடுங்க, அதுதான் எனக்கு என் பேர், என்னை கூப்பிடுற அடையாளமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஒரு போல்டான அறிக்கையை கொடுத்தாரு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஷாலும் புரட்சி தளபதி அப்படின்னு என்னை கூப்பிடாதீங்க, விஷால்னு கூப்பிடுங்க, இல்லை நண்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடிகர் கமலஹாசன் ஒரு பரபரப்பாக ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார். இனிமேல் என்னை உலகநாயகன் அப்படின்னு சொல்லாதீங்க, அப்புறம் வந்து ஆழ்வார்பேட்டை ஆண்டவரே அப்படின்னு அழைக்காதீங்க, எனக்கு ரொம்ப அது நெருடலாக இருக்குது, என்னை நீங்கள் கமல்ஹாசன் கூப்பிடலாம், இல்லை கேஹெச்ன்னு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அவரும் அறிக்கை கொடுத்திருந்தாரு. ஸோ இப்போ ஒவ்வொருத்தராக வந்து தங்களுடைய பட்டங்கள் வேண்டாம் அப்படின்னு திறந்துட்டு வராங்க. இது என்ன அப்படிங்கிறத பற்றி அது அவங்களுக்கும் அந்த பட்டத்துக்கு முண்டாமான ஒரு விஷயமா இருந்தாலும் பொத்தம் பொதுவாகவே இந்த பட்டங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது, அந்த பட்டத்துக்கான சண்டை ஆரம்பிச்சிடுறாங்க ரசிகர்கள்கிட்ட. ஸோ அதை வச்சு ஒரு ஹேஷ்டாக் பண்ணி பெரிய சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆக்கி தேவையில்லாத சர்ச்சைகள்லாம் வருது அப்படிங்கிறதுனால இது வேண்டாம், அடைமொழியோட கூப்பிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த எண்ணத்தில் தான் நயன்தாராவும் இந்த ஒரு அறிவிப்பை நேற்று கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அடுத்ததாக அவங்க ஒரு 4-5 படத்தில் நடித்தாலும் அடுத்தது அவங்களுக்கு ரிலீஸ்க்கு இமீடியட்டாக இருக்கிற படங்கள்னு பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவுமே லைனப்பில் வரல. ஸோ கூழாங்கல் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. இதை தாண்டி வந்து மண்ணாங்கட்டி சின்ஸ் 1967 அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு குஜராத்தி படத்தில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஹிந்தி படத்தில் ஒன்று கமிட் ஆயிருந்தாங்க. இப்படி மூக்குத்தி அம்மன், இப்படி லைனாக நிறைய படங்கள் நயன்தாராவின் லைனப்பில் இருந்தாலும் சென்டிமெண்ட்டாகவே அவங்களுக்கு ஆஃப்டர் that அந்த கல்யாணம், குழந்தை பிறந்ததுக்கப்புறம், குறிப்பாக அந்த டாக்குமெண்ட்ரி படம் பண்ண போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. அதற்கு காரணம் வந்து அவங்களோட கண்டிஷன்ஸ் பயங்கரமாக போடுறாங்க. காலம்பரை இத்தனை மணிக்கு தான் வருவேன், இத்தனை மணிக்கு கிளம்பிடுவேன்னு சொல்லி, அது மாதிரி வந்து ஷூட்டிங்கில் கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்படிலாம் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அப்புறம் நிறைய விஷயங்களை கதை கேட்கறதுல விக்னேஷனோட இன்டரப்ஷன் இருக்குது அப்படின்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. எது இருந்தாலும் வந்து நயன்தாரா எதை பற்றியுமே கவலைப்படாமல் அடிக்கடி வெளிநாடு போகிறது, அவங்க ட்ரிப்பு என்ஜாய் பண்ணுறது, அப்புறம் நிறைய தொழில் தொடங்கியிருக்காங்க, அந்த தொழிலில் கவனம் செலுத்துறது, குழந்தைங்களோட நேரம் செலவிடுறது அப்படின்னு அவங்களுக்கு பிடிச்சமான விஷயத்த அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ நயன்தாராவினுடைய இந்த ஒரு அறிக்கை அவருடைய ரசிகர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.